இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு நாள் தமிழகம் முழுவதும் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளின் உருவப்படங்களுக்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோர் மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் காவல்துறையின் துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தோரு பேர் கொல்லப்பட்டனர். இதன் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு நாள் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி திண்டிவனம் அருகே தைலாபுரத்தில் உள்ள பாமக அரசியல் பயிலரங்கில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த இருபத்தோரு தியாகிகளின் உருவப்படங்களுக்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் ஜி கே மணி, வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி உள்ளிட்டோர் மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அன்புமணி ராமதாஸ், வன்னியர் இடஒதுக்கீடு விவகாரத்தில் நீதிமன்றம் ஆணையிட்ட பிறகும் முதலமைச்சரை நேரில் சந்தித்து பலமுறை வலியுறுத்திய பிறகும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தர மறுப்பதாக கூறினார். மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்றும் நடுவண் அரசுதான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் கூறுவது ஏனென்று தெரியவில்லை என்றும் அவர் கூறினார்.
தமிழ்நாட்டில் எந்தெந்த சமுதாயங்கள் எந்த நிலையில் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளக்கூட முதலமைச்சருக்கு ஆர்வம் இல்லை, அக்கறை கிடையாது. இது ஒரு அடிப்படை தேவை. தமிழ்நாட்டில் காலங்காலமாக சமுதாயத்தை வைத்து, ஜாதியை வைத்து தான் அடக்குமுறைகள் நடைபெற்றனர். அப்படி இன்றைய சூழலில் எந்தெந்த சமுதாயங்கள், எந்தெந்த ஜாதி எந்த நிலையில் இருக்கிறது, இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி ஒரு சில சமுதாயங்கள் முன்னேறி இருக்கிறதா, இல்லை இன்னும் மோசமாக இருக்கிறதா என்றெல்லாம் தெரிந்து கொள்ள கூட ஆசை கிடையாது முதலமைச்சர் அவர்களுக்கு. முதலமைச்சர் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று தொடர்ந்து பொய் சொல்லி வருகிறார்கள். அதுதான் எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பீகாரிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த கணக்கெடுப்பு பீகார் உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது, உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எந்த சட்ட சிக்கலும் கிடையாது. Indian Statistical Act two thousand eight அந்த சட்டத்தின்படி எந்த மாநிலம்னா எடுக்கலாம். ஏன் பஞ்சாயத்து தலைவர்களிடம் அதிகாரம் இருக்கிறது. ஆனால் நம் முதலமைச்சர் தொடர்ந்து பொய் சொல்லி எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மோடி அவர்கள் தான் எடுக்க வேண்டும் என்றெல்லாம் திசை திருப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அது என்ன காரணம் என்று அவர்தான் சொல்ல வேண்டும்.
இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் சித்தனி, பாப்பனப்பட்டு, பனையபுரம், கோலியனூர் உள்ளிட்ட இடங்களில் உள்ள தியாகிகளின் நினைவு தூண்களுக்கு அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோர் நேரில் சென்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இதேபோல கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே கொள்ளுக்காரன் குட்டை என்ற இடத்தில் உள்ள தியாகிகளின் நினைவிடத்திற்கும் நேரில் சென்று அவர்கள் அஞ்சலி செலுத்தினர். தியாகிகளின் குடும்பத்தினருக்கு நலத்திட்ட உதவிகளையும் அன்புமணி வழங்கினார்.